பரிசுத்த வேதாகமம் லூக்கா ஒன்று எழுபத்தி ஆறில் இப்படியாக குறிப்பிடுகிறது, நீ கர்த்தருக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணவும் என்று குறிப்பிடுகிறது. அடர்ந்த காடு ஒன்றில் சில ஆடுகள் சிக்கிக் கொண்டன. ஒரு ஆடு தன் எஜமான் மேல் வைத்த அன்பினால் சீக்கிரமாய் வீடு திரும்ப விரும்பி இலைகளையும் தலைகளையும் ஒதுக்கிவிட்டு எப்படியோ ஒரு வழியை உருவாக்கி வீடு வந்து சேர்ந்தது. சில மணி நேரம் கழித்து எஜமானின் நாய் அதுவும் பாதை தெரியாமல் தவித்தது. கடைசியில் இந்த ஆட்டுக்குட்டியின் காலடி தடத்தை கண்டுபிடித்து அதை பின்பற்றி வீட்டிற்கு வந்து சேர்ந்தது. இப்பொழுது அந்த இடம் ஒரு ஒற்றையடி பாதையாயிற்று. சில நாட்களில் எல்லா மந்தைகளும் அந்த வழியே சென்று பெரிய பாதையாகவே மாறிவிட்டது. கொஞ்ச நாள் கழித்து அங்கே சாலை போட வந்த அதிகாரிகள் அந்த பாதை வழியே சாலையை போட்டுவிட்டு சென்றார்கள். நான்கு சக்கர வாகனங்களும் பேருந்துகளும் அந்த பாதை வழியே சென்றன. இதற்கு வழிவகுத்தது அந்த சின்ன ஆடுதான். ஆப்பிரிக்கா கண்டம் இருண்டு போய் கிடந்தது. முதன் முதலாக டேவிட் லிவிங்ஸ்டன் கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ண ஆப்பிரிக்காவில் இருண்ட காடுகளுக்கு சென்றார். சோர்வில்லாமல் இடைவிடாது உழைத்தார். சிறு பாதையை உண்டாக்கினார். அதன் பின்னால் பல ஆயிரம் மிஷனரிகள் லிவிங்ஸ்டனின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆப்பிரிக்கா கண்டத்தில் சுவிசேஷ தீபத்தை ஏற்றி வைத்தனர். தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவீர்களா? சிந்தித்து பார்ப்போம். ஏசாயா முப்பத்தி ஐந்து எட்டு இப்படியாக குறிப்பிடுகிறது, அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே கர்த்தருக்கு வழியை நாம் ஆயத்தம் பண்ணுவோம். தினமும் வேதம் வாசிப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இப்போது ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கிருபையை இந்த நாளில் வாஞ்சிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவு எங்களை தாங்கட்டும்.
ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்போகிற எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவு இருப்பதாக. எங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும். யோவான் பதினாலு இருபத்தி ஏழில் சொல்லியிருக்கிற பிரகாரமாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் ஆண்டவரே, இந்த வசனம் கூறுகிற பிரகாரமாகவே எங்கள் வாழ்க்கையில் உம் சமாதானம் கிரியை செய்யட்டும். எல்லா பயங்களையும் எடுத்து போடுவீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெளிவாய் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க கிருபை செய்வீராக. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது போல மனிதர்கள் கண்களில் தயை கிடைக்கட்டும். எல்லா சத்துருவின் கிரியைகளை லூக்கா பத்து பத்தொன்பதை வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்னை வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்துக் கொள்வீராக. இன்றைய தினத்தில் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. நீர் மகிமைப்படுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.